நாம எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய சொத்தெல்லாம் சேர்த்தோம் நம்ம பிள்ளைங்களுக்காக தானே அதுக்கு மனச கஷ்டப்படுத்தி நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பேசாமரிய திறந்து விட்டுருவோம்டா அண்ணே இதுங்க பேச்சு கேட்டு நாம அப்படி எல்லாம் பண்ணோம்னா அந்த யூனியன் லீடர் முன்னாடி நாம கை கட்டிட்டு நிக்கணும் அவங்க கிட்ட தோத்து போய் தலை தொங்க போடுறத நாம எதுக்காக தோக்கணும் அவங்க எவ்வளவு சம்பளம் கேட்டாங்களோ அதை விட நூறு ரூபா ஜாஸ்தியா தர சொல்லி இப்ப யார் ஜெயிச்ச மாதிரி ஆகும் நிச்சயமா நீங்க ஜெயிச்ச மாதிரி தான் ஆகும் அடாடாடாடா என்ன ஐடியா என்ன ஐடியா அவங்க கேட்ட சம்பளத்தை அப்படியே கொடுத்தா நீங்க தோத்த மாதிரி ஆகிடும்னு எக்ஸ்ட்ரா நூறு ரூபாய் போட்டு கொடுத்து நீங்க ஜெயிச்ச மாதிரி ஒரு அட்மாஸ்பியரை கிரியேட் பண்ணிட்டீங்க நீங்க ரெண்டு பேரும் ராஜ தந்திரீங்க இங்க இருக்க வேண்டிய ஆளுங்க இல்ல இமயமலை உச்சியில இருக்க வேண்டிய ஆளுங்க சரி அதை விடு நம்ம டிரைவர் வேலைக்கு ஆளை தேடி போனியே அது என்னாச்சு டிரைவரா நம்ம வீட்டுக்கு இந்த இந்தியாவில கிடைக்க சான்சே இல்ல இதுக்கு முன்னால் இருந்த டிரைவரை நம்ம போட்டு அடிச்சு அடி

தெருவில் போற நாய் ஒண்ணு என்ன பார்த்து லுக் லுக்குடுது பதிலுக்கு நானே என்ன லுக்குட்டேன் அந்த வீட்டுக்காரா வேலைக்கு ஆள் தேடுறேன்னு அது லுக் லுக்குடுது சரி விடுற போய் வேற டிரைவருக்கு ஏற்பாடு பண்ணு அப்படியே நம்ம கம்பெனிக்காரங்க வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க அவங்க கேட்ட சம்பளத்தை விட நூறு ரூபாய் ஜாஸ்தி போட்டு தர முதலாளிங்க சம்மதிச்சுட்டாங்கன்னு போய் சொல்லு நூறு ரூபாய் பெரிய அமௌண்ட் இங்க பாருங்கம்மா பெரியவர் சின்னவர் சேர்ந்து ஃபேக்டரியை திறக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க உங்க வீட்டுக்காரல்லாம் கேட்ட சம்பளத்தை விட நூறு ரூபாய் கூட தருதான் சொல்லிட்டாங்க அப்புறம் பேசாம பெரிய முதலாளி சின்ன முதலாளி வாழ்க்கை கோஷம் போட்டு போங்க கேக்குதா நூறு பாட்டி மா கூட விட்டா மண்டையை போட்டு வர பண்ணிட்டிய பாட்டி கையில சல்லி காசு இல்ல இந்த நேரத்துல மண்டையை போட்டுருவோம் அது போல சாப்பிடு ஏண்டா மண்டையை போட்டா காரியம் சேவை கூட அவங்ககிட்ட காசு இல்ல இருக்கு நிறைய இருக்கு

டா போட் போடுங்க போன் போய் சும்மா தான் போனும் ஏன் ஒரு கல்ல எடுத்து குடுக்குற உள்ள வெச்சி லோட் வரப்பாயா காலம் டென்ஷன் பண்ணாதீங்க ச டென்ஷன் டென்ஷன் என்ன சார் பிரச்சனை சார் வாளியில ஒரு யானை அடிச்சான் சார் யானை ஆட்டோல சரி மூனை அடிச்சான் ஓஹோ அதிர்கிட்டங்க இங்க ஒரு டிரைவர் இருந்தானேங்க அவன் போய் ரொம்ப நாள் ஏன் கம்பு ஊர்கால வேளை விட்டு விட்டீங்களா இல்ல வண்டியே தூக்கிட்டு போய்டா என்னயா வண்டியே தூக்கிட்டு போய்டானே சிரிச்சிட்டு சொல்றீங்க போலீஸ் கொடுக்க வேண்டியதுதானே எதுக்கு நான்குறே அவனுக்கு சம்பளம் கொடுத்து மூணு வருஷம் ஆகுது சம்பள பாக்கிய சொல்லி அவனே ஒரு தொகையை போட்டு கொடுத்து வண்டியை தூக்கிட்டு போயிட்டா இப்போ டாக்ஸியை ஓட்டிட்டு இருக்கா என்ன டிரைவர் எல்லாம் வண்டி கொடுத்து முதலாளி ஆக்கிட்டீங்க இனி நான் டிரைவருக்கு எங்க ஐயா சார் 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 என்ன நீங்க டிரைவர் வேலைக்கு தானே ஆள தொடர்றீங்க ஆமா எந்த வீட்டுக்கு பாபா பிரதர் சோதாளி வீட்டுக்கு ஏ இல்ல நல்ல நம்பிக்கையான நாணயமான நல்ல ஒரு பையன் என்கிட்ட இருக்கா சேர்த்து விட்லாமே பார்த்தேன் ஆஹ் வர சொல்லு

அவருக்கு பள்ளி கூட பக்கமே போகலங்கற நீ கார்பன் ரேஞ்சை மெயின்டெய்ன் பண்ணிட்டு இருக்கீயா நீ ரொம்ப ரோல் புடிச்சவயா சரி எப்படியாவது சேர்த்து விடுங்க சார் சரி விடு அதுவேணே இப்படி சமாளி சேர்த்துடலாம் ஆனா அவன கேக்குற पर्सனாலிட்டி வகட்ட கொஞ்சம் கூட இல்லையம்மா அது அந்த மாதிரி पर्सனாலிட்டி சார் சும்மா பங்கர பக்ரி மாதிரி கேக்குறானுங்க நீ நல்லா மொடு மொன்னு இருக்கீயா முடி எல்லாம் கலைச்சி விட்டுறேன் சட்டை எல்லாம் எப்படியாவது இந்த வேலைய வாங்கி கொடுக்க சார் ஒரே ஆடிய பிச்சை கே ரேஞ்சுக்கு வந்துட்டியே ரொம்ப காச்ச பாடமா சார் வீட்ல ஏழு உருப்படி பத்தியும் பட்னியுமா கிடக்குது ஏதோ இந்த வேலையை போட்டு கொடுத்தா ஒரு வேலை சாப்பாடாவது அவங்க நிம்மதியா சாப்பிடுவாங்க சரி விடு உன்னை எப்படி சொல்லி சேர்க்கிறமோ அப்படி சேர்த்துறேன் பேர் என்ன சொன்ன கோபாலகிருஷ்ணனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்களா ஆளு ஒண்ணுதாங்க பேரத்தை ரெண்டாக்கி வச்சிருக்கோம் பேர்லயே போகிட்டு தெரியுது அப்புறம் எதுக்கா அவனை கூட்டிட்டு வந்த தம்பி இவன் சரியா வர மாட்டான் வா அஜிஜா என்னங்க பிரச்சனை அவன் பெரிய நடிப்புக்காரனா இருப்பான் போல் இருக்கு கார் மேல பாசம் உள்ளவனா வேலைக்கு வச்சுக்கணும் சொல்லி காருக்கு முத்தம் கொடுத்து நடிப்பு அடிச்சுட்டு பாரு ஐயோ முத்தம் கொடுக்குறீங்க உள்ள என்ன இருக்குன்னு உத்து பாத்திட்டு இருக்காங்க பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீடு வயசானவன கூட்டிட்டு வரானா வயசு பையனை கூட்டிட்டு வந்திருக்கீங்க ஐயைய இந்த காலத்துல நரச்ச தலைக்காரங்களை நம்பக்கூடாதுங்க கூடாதுங்க தலைக்கு டை போடுற மாதிரி பொண்ணுங்க மேல கை போட்டுவானுங்க இவனுக்கு இருக்கானுங்களே பொட்டா வெட்டி போடுவீங்கன்னு கொஞ்சம் எட்டியா இருப்பானுங்க

கோ கோயிலுக்கு போனது முதல் சவாரிய ஒரு கோயில் கிடைச்சிருக்கு நல்ல சகலம் லட்சுமி குடி நீ கோயிலுக்கு போயிலுக்கு வரீங்க உள்ள போறது நீங்க தானே

ஒரு சந்தன போட்டு வச்சுக்கிட்டு கையில ஒரு நாதசரை எடுத்துட்டு வர வேண்டியதானே இப்படியே காலேஜ் போனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுவாங்க போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க நான் அப்பவே சொன்னேன் இந்த ட்ரெஸ் உங்களுக்கு சரியில்லை இந்த ட்ரெஸ்ஸோட கையில வெத்தல போட்டு கொடுத்தா வேற புரோக்கர் மாதிரி இருப்பேன் நீ கேட்டியாயா சோ இந்த பொண்ணோட இந்த ட்ரெஸ்ல காலேஜ் போய் இறங்கற பாக்குற பத்து பை என்ன ஏறி இருப்பா இல்ல படிக்கிற பொண்ணு நினைப்பா இல்ல வேற வேற சோ மனசாட்சி தோடு சொல்லு சட்டிட்டு கட்டு போடு சொல்லு இந்த ட்ரெஸ் உனக்கு என்ன நாயா கொடுத்துச்சு நீங்க வேண்டாம் ஆள் மாதிரி போச்சே போப்பா

இந்த ட்ரெஸ் தான் உனக்கு எடுப்பா இருக்கு கண்ணாடி அதை விட்டா சூப்பர் இப்படியே நீ ஆந்திரா பக்கம் போனேன்னு வையே உன்னை அல்வா மாதிரி அள்ளிக்குவாங்க வா கண்ணு தெரியுதா இல்ல குத்து மதிப்பா இல்ல தெரியுது ஏ வேணா போய் சொல்லிட்டாங்க போய் குப்பை மூ குடைஞ்சு போயிரு தெரியுது இது எத்தனை இது ஓ அஞ்சியா வா அண்ணே இவனை பார்த்தா டிரைவர் வேலைக்கு வந்த மாதிரியா இருக்கு டிரைவர் டிரைவர் இவனை கார் ஓட்ட கூட்டி வந்தியா இல்ல சினிமாவுல நடிக்க கூட்டிட்டு வந்தியா

அதுக்கு மேலையும் நடக்கலாம். ஏய், இப்ப என்ன சொல்லிட்டேங்க ரொம்ப சிலிப்பிக்கிற. என்ன உன் உடம்பு ப்ளூ பெயிண்ட் அடிச்சிட்டு ராமர் வேஷம் போட சொன்னுமா? இல்ல பொச்சுக்கு பின்னால வாழை ஓட்டிட்டு அனுமர் வேஷம் போட சொன்னுமா? ஏதோ கோrnd பிள்ளைங்க ஆசைப்பட்டா Dress மாத்திட்டு போப்பா. அவங்க கோrnd பிள்ளைங்க இவங்க கோrnd பிள்ளைங்களா அவனுக்கு அறிவில்லாத காட்டு பண்ணிங்க. அதுக்கு என்னறியே செய்யச் சொல்ற? நான் இந்த வீட்லயே வேலை பார்க்கறேன். போ. ஒரே Dress प्रॉब्लम தான். இனிமே வராதいや. உனக்கு பர்மானட்டா நானே ஒரு Dress கொண்டு வரேன்யா. ஏய், டா. ஏய்.

उतारो तो पड़ रहा है इधर की बॉडी कटने हां ओए ए வண்டி என்ன எடுக்கர்க்ஸ் பண்ணிட்டு இருக்க முத முதல்ல வண்டியில இருக்கும்போது வலது காலம் காலம் ஒண்ணுதான் லட்சுமி என்ன இன்னைக்கு ரொம்ப இருக்கீங்க இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தோஷப்படுற ஒரே நாள்

தோஷ எந்த தோஷம் இருந்தாலும் சரி உனக்கு வாழ்க்கை கொடுக்கணும் ஒரே லட்சியத்துக்காக நான் உன்னையும் சுத்தி வரேன் இனிமேலாவது கிருஷ்ணா

ஆ ஆ ஆ உங்காயிரம் இருப்பாரா ஆஹ் கொஞ்சம் இது மாதிரி தான் இருக்கும் இதை மேல கைய விக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத விட்டன பல்லு போக்குடுறதை கழந்துடும் நான் யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன் யாரை பார்த்து பல்ல உடப்பேங்கிறேன் நான் நினைச்சா உடனைய பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுச்சிடுறேன் தெரியுமா இல்லையே ஒண்ணு போட்டு குடுக்கேன் எவனோ ஒருத்தன் நம்ம குடும்பத்தை கெடுக்கணும்னே சுத்திட்டு இருக்கான் அந்த ராஸ்கோல் மட்டும் என் கையில கிடைச்சா ஒண்ணு கொழிச்சி விடுவோம் கொளுத்தி அண்ணே இந்த சம்பந்தம் போனா போட்டு விடுங்கண்ணே லெட்சுமிக்கு இதை விட நல்ல இடத்துல மாப்பிள கெடப்பான் பாருங்க அது கெடப்பான் தம்பி

ஆப்பம் புட்ட கரி பாய அந்த ரேஞ்சுக்கு போடு புடிஞ்சா புடிஞ்சா ரெண்டு ஆஃப் பாயில் போட்டு கொடுங்க சத்தியமா நான் கேக்குறேன் உன் வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வாங்கி தின்றுக்கறியா இல்ல இடிச்சு வாங்கி ஒருத்த மாட்டிட்டா இன்னைக்கு உங்க கிட்ட வாங்கி திங்கறானே சொல்றியா இங்க பாரு நீ கலெக்டர் இல்ல டிரைவர் இது கெஸ்ட் ஹவுஸ் இல்ல அவுட் ஹவுஸ் ஞாபகம் வெச்சுக்க ஃப்ரெண்ட் இது ரெண்டு உங்களுக்கு என்ன தெரியுது